தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள தீவு நாடான ஹாங்காங்கின் தைபோ மாகாணத்தில் WangFukCourt என்ற அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இங்கு தலா 32 மாடிகள் கொண்ட 8 கட்டடங்கள் உள்ளன. மொத்தம் 2000 வீடுகள். இதில் 4800 பேர் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்பு வளாகத்தில் புதுப்பிக்கும் பணிகளுக்காக மூங்கில் சாரங்கள் மற்றும் வலைகள் கட்டப்பட்டிருந்தன. ஒரு கட்டடத்தில் இருந்த மூங்கில் சாரத்தில் திடீரென தீப்பற்றியது. காற்றின் வேகத்தால் அடுத்தடுத்த கட்டடங்களுக்கும் தீ மளமளவென பரவியது. மொத்தமுள்ள 8 கட்டடங்களில் 87 கட்டடங்களுக்கு தீ பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. மொத்த அபார்ட்மெண்ட்டும் சிவப்பு நிறத்தில் காட்சியளித்தது. அந்த பகுதியே புகை மண்டலமாக மாறியது. கொத்து கொத்தாக மக்கள் உள்ளே சிக்கிக் கொண்டனர். 160 தீயணைப்பு வாகனங்களில் வந்த 1000 தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரமாக தீயை அணைக்க போராடி வருகின்றனர். மீட்பு பணியும் தீவிரமாக நடக்கிறது. இந்த கோர விபத்தில் இதுவரை 44 பேர் பலியாகியுள்ளனர். இதில் தீயை அணைக்க வந்த வீரர்களும் அடக்கம். நெருப்பில் சிக்கி பலர் காயமடைந்தனர். இன்னும் 300 பேரை காணவில்லை. அவர்கள் கதி என்னவென்றே தெரியவில்லை. இதனால் பலி எண்ணிக்கை கணிசமாக உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. விபத்து நடந்த அபார்ட்மெண்டில் இருந்து 900 பேர் மீட்கப்பட்டு தற்காலிக இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே விபத்திற்கு காரணமான 3 பேரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.